Tube Tamil வணக்கம். கிளிநொச்சி மண்ணுத்தலை என்கின்ற இடத்தில் அமைந்திருக்கின்ற அழகிய மணல் மேட்டு பகுதியில் இருந்து இந்த செய்தி வருகின்றது. பாலஸ்தீனம் காசாவில் காசா நகர் என்று சொல்லப்படுகின்ற இடம் போர் நடைபெற்ற முக்கிய இடமாகும். இந்த இடத்தில் இருந்து அறுபது உடலங்கள் இப்பொழுது மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஹமாஸ் பொறுப்பில் இருக்கின்ற வைத்தியசாலை பிரிவு இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் இங்குதான் நிலை கொண்டிருந்தார்கள். இவர்கள் இப்பொழுது இந்த நகரை விட்டு வெளியேறியதன் பின்னதாக வந்திருக்கின்ற புதை குழிகளில் இந்த சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இது இஸ்ரேலிய படைகளினுடைய ஆக்கிரமிப்பினால் உருவான மரணம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய படைகள் இதுபோல பல இடங்களில் விசாரணைக்காக கைது செய்யப்பட்ட பலருடைய கதைகள் இப்படித்தான் முடிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இஸ்ரேலிய படைகளினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை தான் என்ன என்ற கேள்விக்கு இதுவரை பதிலில்லை. இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனையில் நிரந்தரமான ஒரு யுத்த நிறுத்தம் வரும், பணைய கைதிகள் பரிமாற்றம் நடைபெறும், அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய அறிக்கை வெளியாகும் என்ற செய்திகள் எல்லாம் தொடர்ந்து செய்திகளாகவே இருக்க, இஸ்ரேலிய படைகள் பின்வாங்கும் இடங்கள் எல்லாம் இப்பொழுது இறந்து போன பிணக்குவியல்களாக மாறிக்கொண்டிருப்பதாகவும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. அடுத்த கட்டமாக இஸ்ரேல் என்ன செய்ய போகின்றது? லெபனானுடன் ஒரு போர் வருமா, இல்லை நிறுத்தப்படுமா? ஹிஸ்புல்லா இஸ்ரேலினுடைய நிலை என்ன? அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய தீர்வு திட்டம் என்ன என்ற கேள்விகளின் பின்னால் காசாவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு இது பற்றி எந்த கருத்தையும் கூறவில்லை என்பதும், இஸ்ரேலிய படைகளும் இந்த கொலைகளுக்கு யார் பொறுப்பென்று தெரிவிக்கவில்லை. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிக்கையானது காசாவில் நடைபெற்ற மோதல்களும் அங்கு மரணித்தோர் தொகையும் அங்கு நடைபெற்ற விவகாரங்களும் மிக மிக பாரதூரமான சர்வதேச போர்க்குற்றம் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. அந்த அறிக்கையை மேலும் மேலும் உறுதிப்படுத்துவது போல இந்த சம்பவமும் மரண புதைகுழிகளும் அமைந்திருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கவுன்சிலில் இஸ்ரேல் போர்க்குற்றவாளி நாடு என்கின்ற விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த விசாரணைகளுக்கு மேலும் மேலும் உறுதிப்பாட்டை வழங்குவதாக இந்த சம்பவம் அமைந்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் இப்பொழுது இஸ்ரேலினுடைய நாட்டம் சென்றிருக்கின்றது. அமெரிக்காவின் புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வருவார் என்கின்ற எதிர்பார்ப்பு நிலவுகின்ற வேளையிலே இந்த தாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கும் செய்திகளின்படி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தேர்தலில் போட்டியிடாமல் விடுவாராக இருந்தால் தன்னுடைய எதிர்காலமே சூனியமயமாகிவிடும் என்று அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அச்சமடைந்திருப்பதாக இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவில் ஜோ பைடன் மட்டும் போட்டியிடாமல் இருப்பாராக இருந்தால் புதியவராக கமலா ஹாரிஸ் இடம்பெற்றால் நாற்பத்தி ஒன்பது வீதமான வாக்குகள் அவருக்கே கிடைக்கும். டொனால்ட் ட்ரம்ப் வெறும் நாற்பத்தி ஆறு வீதம் அளவிலேயே பெற்றுக் கொள்வார் என்பதனால் டொனால்ட் ட்ரம்பிற்கும் ரிப்பப்ளிகன் கட்சியினருக்கும் இடையே பலத்த அச்ச நிலை ஒன்று உருவாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக டெமோக்ராட் கட்சியினர் புதிய திரும்புச் சீட்டை போடப் போகின்றார்கள் என்றும், அமெரிக்க அதிபர் வெள்ளை மாளிகையில் இருந்தபடியே தனக்கு இந்த வாரம் மிகவும் மோசமான வாரம் என்றும், வெள்ளை மாளிகையில் யாருமே கதைகளை பரப்பக்கூடாது என்றும், வாய்களை மூடியபடி இருக்க வேண்டும் என்றும் ஆத்திரத்தில் கூறிய செய்திகள் ஒலி தொகுப்பாக பரவிக்கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பினுடைய வெற்றிக்கு பல தடைகள் வந்து கொண்டிருக்கும் நிலையில் அவருக்கு இது வயிற்று கலக்கமாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை அதிபர் வேட்பாளராக அறிவிக்கின்ற அறிவிப்பிற்காக ரிப்பப்ளிக்கன் கட்சி கூட இருக்கின்றது. ஆனால் உப அதிபராக யார் வரப்போகின்றார்? உப அதிபர் வேட்பாளராக முன்னர் மைக் பென்ஸ் இருந்தவர். அவருக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக புதிய ஒருவரை நியமிக்க வேண்டி இருக்கின்றது. இது ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய பிரச்சனை. அதுபோல கமலா ஹாரிஸ் வருவாராக இருந்தால் ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய பிரச்சனை மேலும் மோசமாக மாறும், இஸ்ரேலினுடைய பிரச்சனையும் மேலும் மோசமாக மாறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இரு இடங்களிலும் அரசியல் சூறாவளியும் நிலநடுக்கமும் வீசிக்கொண்டிருக்கின்றது. ஜோ பைடனுடைய வெளியேற்றம் வருமாக இருந்தால் அது அமெரிக்காவில் பெரும் நிலநடுக்கமாக மாறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக கிளிநொச்சி மாவட்டம் மண்ணுத்தலை பகுதியில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.